எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனல் வந்து நல்லா போயிருக்கு. ஒரு ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். நல்லாயிருக்கு. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த ச புது யூடியூபருங்க என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபருங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வேண்டுகோள், தயவுசெய்து வெறும் ஷார்ட்ஸை மட்டும் போட்டுன்னு இருக்காதிங்க. லென்த்து வீடியோ கொஞ்சம் போடுங்க. அது வாட்ச் ஹவரில் வந்து அதுதான் கணக்காகுது. நீங்கள் வந்து எதையோ நினச்சி போட்டுன்னு இருப்பீங்க, நம்மளது வந்து ரீச் ஆகி போச்சு, நம்மளது நம்ம சேனல் வந்து நல்லா க்ரோத் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இருப்பீங்க. வெறும் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தால் வியூஸ் மட்டும்தான் அதில் கணக்கு வருது. அதில் வர வாட்ச் அவர் வந்து எடுக்க மாட்டுறாங்க. நான் நேற்றே கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இதை. தயவுசெய்து வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடும்போது லைவ் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுங்கள், லைவில் போங்க, லைவ் பண்ணுங்கள். இருக்கிற தொழில்நுட்பத்தை நல்லபடியாக பயன்படுத்தி கண்டிப்பாக வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா சம்பாதிக்கணும், மக்களுக்கு வந்து முடியாதவங்களுக்கு ஏதாவது செய்யணும். கொஞ்சம் உடம்பு முடியல ப்ளீஸ். அதனால் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணுறவங்க தயவுசெய்து வந்து இடையில இடையில ஒரு ஒரு லைவ் போடுங்க. அப்புறம் த ஏதாவது வந்து சப்ஜெக்ட் எதாவது எடுத்து போட்டு விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுடைய சேனல் வந்து நன்கு வளர்ச்சி அடையும், நல்லாயிருக்கும். நன்றி. நமக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன தகவலை வந்து இதன் மூலமாக தெரிவிக்கிறேன். எல்லாருக்கும் வந்து நன்றி. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.